Welcome to StoryLeaf. வருச நாட்டு ஜமீன் கதை அத்தியாயம் 18. கூரை வீட்டில் கூலிக்கார பொண்ணுக்கு புருஷன் மேலே கோபம் இருந்தாலும் சரி, அரண்மனையில் பஞ்சு மெத்தையில் தூங்குற மகாராணிக்கு மகாராஜாவை நினச்சி நிம்மதி இல்லாமல் போனாலும் சரி, என்ன முடிவெடுப்பாங்க? ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே மனசு தான். கௌரதயத்தை பார்த்து அடங்கி ஒடங்கி போயிடுவாங்க. இல்லைன்னா அப்பா வீட்டுக்கு கோச்சிக்கிட்டு போயிடுவாங்க. இது இல்லாமல் மொத்தத்தில் அத்துக்கிட்டு விட்டத்தியாக போகிறதுகளும் இருக்குது. நம்ம ஜமீன்தாரு ராமகிருஷ்ண நாயக்கர் ஜனகத்துக்கு கட்டி கொடுத்துருக்கிற வாணி விலாசம், அவளுக்காக செய்து போட்டிருக்கிற நகை நட்டு அம்பட்டையும் பார்த்த பிறகு வேலுத்தாயம்மா சும்மா இருப்பாளா? அப்பா வீட்டுக்கு போறேன்னு துணிமணிகளை அடுக்கி வச்சுக்கிட்டு ஆக்ரோஷமாக அழுது ஆர்ப்பாட்டம் செய்தா. இந்த பாருங்க, எங்கள் அப்பா வீட்டுக்கு நான் போகிறேன். என்னைக்கு அந்த பிசாசு இங்கேருந்து கிளம்புதோ அன்னைக்கு தான் இங்கே வருவேன். அது வரைக்கும் நீங்கள் என்னை நினச்சி கூட பார்க்கக்கூடாது. எங்கள் மதிப்பு மரியாதையை காப்பாற்றணும் இல்லையா? ஜமீன்தாரணியாக இருக்கிறவங்க அனாவசியமாக வெளியே சுற்றக்கூடாது தெரியுமா? ஆனால் நீங்கள் மட்டும் அவளை கூட்டிகிட்டு ஆட்டம் போடலாம், சுத்தலாமாக்கும். எல்லாத்தையும் அவ பேர்லேயே எழுதி வச்சுட்டு போங்க. எனக்கு என்ன வந்துச்சு? கடங்காரன் வந்தால் பதில் சொல்ல நான் இல்லை ஆளுன்னு சொன்னான் வேலுத்தாயம்மா. அவசர அவசரமாக சேலை அள்ளி பெட்டிக்குள்ளே போட்டா. ஜமீன்தார் கெஞ்ச ஆரம்பிச்சார். உனக்கு என்னதான் செய்யணும்னு சொல்லு, தெரிஞ்சுக்கிறேன். அந்த போட்டோவை பார்த்தேன். என்ன ஒரு ஒய்யாரமாக படுக்க வச்சு படம் எடுத்து மாட்ட தெரியுது. எனக்கு என்ன செய்யணும்னு மட்டும் நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணுமாக்கும். சரி விடு, நாளைக்கே மதுரைக்கு போகிறோம். மீனாட்சி அம்மன் கோயில், நாயக்கர் மஹால், வண்டியூர் தெப்பக்குளம் எல்லாத்தையும் பார்த்துட்டு வரலாம். அப்படியே போட்டோ படமும் எடுத்துக்கலாம்னு சொல்லிக்கிட்டே ஜமீன்தாரு வேலுத்தாயம்மாவை இழுத்து அணைச்சார். நீ கர்ப்பமானதுக்கு பிறகுதான் ரொம்ப அழகா இருக்க ஜனகா. என்னது ஜனகாவா? ஜமீன்தார் கொஞ்சம் தடுமாறி, நீ இவ்வளவு நேரமும் அவளை பற்றியே பேசிக்கிட்டு இருந்தியா? அதான் சொல்லும்போது வாய் உளறி அந்த சிறுக்கி பேர் வந்துருச்சு. தெரியாம தான் கேட்குறேன், புருஷன் கண்ணுக்கு தன்னோட பொண்டாட்டிக்கு அழகாகவே தெரிய மாட்டாங்களா? பழையபடி முருங்கை மரத்தில் ஏறுற பாரு, இனி ஒன்றும் பேசாதுன்னு சொல்லிக்கிட்டே வேலுத்தாயம்மாவோட உதட்டில் இறுக்கமாக முத்தம் வச்சு அவ கழுத்துக்கு பின்னாடி கையால் வளைச்சார். படபடன்னு கதவு தட்டுற சத்தம் கேட்டுச்சு. இப்படி கதவு தட்டுறதுக்கு அந்த அரண்மனையில் யாருக்கு உரிமை இருக்கு தெரியுமா? ஒரே ஒரு பொம்பளைக்கு தான். அதான் பெரிய ஜமீன்தாரிணி அம்மா வீர சின்னம்மா. ஜமீன்தார் கதவை திறந்தார். மதுரையில இருந்து யாரோ வந்திருக்காங்க. நிலத்து மேலே கடன் வாங்கியிருந்தியாமே, அதுக்கு தாக்கல் கொண்டு வந்திருக்காங்க. போய் என்னன்னு பாருப்பா. கொஞ்சம் கோபமாக சொன்னதும் சொன்ன விஷயமும் ஜமீன்தாருக்கு வேப்பங்காயை கடிச்சது மாதிரி இருந்துச்சு. சரிம்மா, நான் நாளைக்கு மதுரைக்கு போகிறேன். நேரில் வந்து பார்க்கறதா சொல்லி அனுப்புமா. மதுரை என்பதைய அந்த காலத்தில் பெரிய கிராமம்னு தான் சொல்லுவாங்க. வெள்ளைக்காரங்க வந்த பிறகு வீதிக்கு நடுவில் விளக்கு தூண் வச்சுருக்காங்க. அதை வேடிக்கை பார்க்கறதுக்கு பக்கத்தில் இருந்தெல்லாம் வண்டி மாடு கட்டிக்கிட்டு வந்தவங்க தான் அதிகம். ஜமீன்தாரும் வேலுத்தாயம்மாவும் மதுரையில் முக்கியமான இடங்களை சுற்றி பார்த்துட்டு கடைசியாக சாப்டூர் பங்களா, போடிநாயக்கனூர் பங்களா இங்கெல்லாம் போய் ஜமீன் சொந்தக்காரங்களையும் பார்த்துட்டு போட்டோ படம் எடுத்துக்க டவுன் ஹால் ரஸ்தாவுக்கு வந்தாங்க. அந்த ரஸ்தாவில் ஆள் நடமாட்டம் இருந்தால் மதுரையே முழிச்சுக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். பர்மாவில் இருந்து வந்த ஒரு செட்டியார் தான் போட்டோ கடை வச்சிருந்தார். பெரிய பெரிய ஜமீன்தாருங்க, மிட்டாமராசுங்க அங்கன ஃபோட்டோ பிடிச்சிக்குவாங்க.
ஜமீன்தாரு நாற்காலியில் உட்கார்ந்தார். வேலுத்தாயம்மாவை பக்கத்தில் நிற்க சொன்னதும், நிற்க மாட்டேன், ஜனகம் எப்படி படுத்துக்கிட்டு ஃபோட்டோ எடுத்திருக்காளோ அதே மாதிரி நானும் ஒய்யாரமாக சாஞ்சி படுக்கணும், நீங்கள் பக்கத்தில் உட்காரணும்னு சினுங்கினான். செட்டியார் வேடிக்கை பார்க்க ஜமீன்தாரு இது என்னடா கரகம்னு கொஞ்சம் முகம் வாடி போய் தான் இருந்தார். இருந்தாலும் வந்த இடத்துல வம்பு வழக்கு வேணாம்னு சம்மதிச்சார். ஒரு மெத்த மேலே உருக்களிச்சு படுத்து தலைக்கு கையென கொடுத்து நகையெல்லாம் சரி செய்தாங்க. கர்ப்பமாக இருந்த வேலுத்தாயம்மாவோட வயிறு பாகத்தை சேலையால் மூடி சரிப்படுத்தினாரு ஜமீன்தார். கண்ணு கூசுற மாதிரி வெளிச்சம் போட்டாரு செட்டியார். கண்டமனூர் அரண்மனையில் அன்னைக்கு பூராவும் ஒரே பேச்சு. வாணி விலாசத்தில் ஜனகம் வச்சிருந்த நகை நட்டுகளை யாரோ திருடிக்கிட்டு போயிட்டாங்களாம். மதுரையிலிருந்து ஜமீன்தார் கண்டமனூர் வந்ததும் வாணி விலாசம் போய் ஜனகத்தை பார்த்தார். அந்த கட்டடத்துக்கு பின்னாடி சன்னல் கண்ணாடியெல்லாம் உடஞ்சிருந்தது. தோட்டத்துக்கு பக்கம் நோட்டம் விட்டுக்கிட்டு இருந்த ஜமீன்தாரு ஒரு சின்ன கல்லு பலகையை கவனிச்சார். அதே உத்து பார்த்துக்கிட்டு இருந்த ஜமீன்தாருக்கிட்ட ஜனகம் முன்னாடி போய் நின்று, எனக்கு என்னவோ ஒருத்தர் மேலே சந்தேகம் இருக்குன்னு சொன்னான். யாருன்னு சொல்லு, அவங்க தலையை வெட்டி போடுறேன்னு உருமுனாரு ஜமீன். சொன்னா என் மேலே கோபப்படக்கூடாது. உங்க மாப்பிள்ள நாயக்கர் ஒருத்தர் ஆத்துக்கரையில் நின்று வாணி விலாசத்தையே நோட்டம் பார்த்துக்கிட்டு இருந்தார். நேற்று நீங்கள் மதுரைக்கு போனதும் நான் ஆற்றுல குளிக்கும்போது அவரே தென்னை மரத்து மேலே ஏறி என்னையவே வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துக்கிட்டு இருந்தார். யாரு? பெரிய மீசை வச்சிருந்தாரு, குண்டு கட்டையாக இருந்தார், கண்ணலு காமையசாமின்னு சொன்னாங்க. ஓ அவனா, நான் கூப்பிட்டு விசாரிச்சுக்கிறேன், நகை போயிருச்சேன்னு கவலைப்படாத. இதை பாரு, என் பொண்டாட்டிக்கு தெரியாம உனக்கு எவ்வளவு நகை வாங்கி வந்திருக்கேன்னு பாருன்னு 2 சுருக்கு பைகளை எடுத்து ஜனகத்துக்கிட்ட கொடுத்தார். வாங்கி பிரித்து பார்த்த ஜனகம் முகமெல்லாம் ஜோதியாகி போய் சேலை நழுவுறது கூட தெரியாம அப்படியே ஜமீன்தாரு இருக்கலா பிடிச்சிக்கிட்டா. ஜமீன்தாரு சுவாரஸ்யம் இல்லாம, எக்கச்சக்கமா கடன் ஏறி போச்சு ஜனகா, என்ன செய்யறதுனே தெரியல. வாங்கின கடனையெல்லாம் திரும்ப கட்ட சொல்லி நோட்டீஸ் வந்திருக்கு, ஒரே கவலையா இருக்குன்னு தலையில கையை வச்சுக்கிட்டு மெத்தையில உட்கார்ந்தார். இந்த நேரத்தில் எதுக்கு கவலைப்படுறீங்கன்னு சொல்லி அலமாரியை திறந்து மது புட்டியை உடச்சி கோப்பையில ஊற்றி கொடுத்தா ஜனகம். ஜமீன்தாருக்கு எந்த நேரத்தில் என்ன தரணும்னு அவளுக்கா தெரியாது. காலில் சலங்கை கட்டி ஜல் ஜல்னு மெதுவா நாட்டியம் ஆடம்பிரிச்சான். சாவேரி ராகத்தில் ஒரு பாட்டும் பாடினான். சிவபெருமான் மதுரை வீதியில விறகு விற்க போகும்போது சாவேரி ராகத்தில் ஒரு பாட்டு பாடிக்கிட்டே ஒரு ஆட்டமும் ஆடினாராம். பைத்தலை விடவாய் நாகம் பல்பொலி மையை நாள்வாய் தத்தமாரரியா வாகி. பாம்பு மயில் யானையெல்லாம் தன்னை எறியாமல் ஆனந்த கூத்தாடிச்சான். ஜனகம் இதமா பதமா ஆடி ஜமீன்தாரோட மூச்சு காத்த சூடேத்துனான். ஜமீன்தாருக்கு தான் அனுபவிக்கிற ஆனந்தம் தனக்கு சொந்தமானதா இல்லையானே தெரியாம ஜனகத்தோட மார்பிள சாஞ்சி ஐக்கியமானார். மறுநாள் காலையில அரண்மனையில இருந்த ஜமீன்தாரு மாப்பிள நாயக்கர் கண்ணலு காமசாமியை கூப்பிட்டு அனுப்புனார்.
அவரும் வந்தார். ஜனகம் சொன்ன மாதிரியே பெரிய மீசை, குண்டு கட்டை. வாணி விலாசம் பக்கம் போனது வாஸ்தவம் தான், ஆனால் நகை திருடு போனதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது மாமான்னு சொன்னார். இனிமே அந்த பக்கம் போகக்கூடாதுன்னு எச்சரிக்கை செய்துட்டு ஜமீன்தாரு கடமலை குண்டுக்கு கிளம்பி போயிட்டார். ஜமீன்தார் வெளியே போனதும் வேலுத்தாயம்மா காமையசாமியை கூப்பிட்டு, அண்ணா கவலைப்படாதீங்க, ஜனகம் எப்படி சூது பண்ணுறா பார்த்தீங்களான்னு சொன்னான். என்னம்மா நீங்கள் சொல்லித்தான் அங்கே வேவு பார்க்கவே போனேன், எனக்கு வம்பு தும்பு வந்துடும் போலையே தெரியுதேன்னு பயந்து போய் சொன்னார். அதை பற்றி கவலைப்படாதீங்கண்ணா, போகல முண்டை, நகையை அவளா எங்கேயாவது ஒளிச்சு வச்சுட்டு காணாமல் போச்சுன்னு பெதட்டுவா. உங்களை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது, நான் இருக்கேன், உங்களுக்கு வேண்டியதை நான் செய்து தரேன்னு கொஞ்சம் நிறுத்தின வேலுத்தாயம்மா, உங்களுக்கு துப்பாக்கியால் சுட தெரியுமான்னு கேட்டா. வேட்டைக்கு மாமா கூட போயிருக்கேன், ஆனால் சுட தெரியாதுன்னு தலையாட்டினாரு காமையசாமி. வேலுத்தாயம்மா உள்ளே போய் ஒரு நாட்டு துப்பாக்கியை எடுத்து வந்து அவர்கிட்ட கொடுத்தா. இந்தாங்க, இப்போ முடிச்சே சுட்டு பழகுங்க, உங்களால் ஆகக்கூடிய ஒரு காரியம் இருக்குது. துப்பாக்கியை மிரண்டு பார்த்துக்கிட்டே கேட்டார் கண்ணலு காமையசாமி, என்ன காரியம்னு. அத்தியாயம் 18 முடிந்தது. மீண்டும் அத்தியாயம் 19 சந்திப்போம். நன்றி, வணக்கம்.